வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவிற்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி ஜெய்சங்கர் நிர்மலா தோவாலுடன் பேச்சு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்க கடன் குறித்து வெரிட்டி ரிசர்ச் வெளியிட்டுள்ள அறிக்கை. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரம். 4 மில்லியன் டாலர் மதிப்பிலான ரஷ்ய எரிபொருள் ரயிலை தாக்கிய உக்ரைன். தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியாவிற்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஆகியோர் அனுரகுமார தங்கியிருக்கும் ஹோட்டலில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இது தொடர்பில் ஜனாதிபதி ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்தியா இலங்கை பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பில் இந்திய நிதி நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமுக்கும் ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கும் இடையில் சந்திப்பு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதே நேரம் இந்திய சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது மற்றும் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையுடனான நட்புறவை என்றும் பேணுவோம் என்றும் அனுரகுமாரவிடம் நிர்மலா இதன்போது தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் அரசாங்கம் கடன் வாங்குவது தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்கள் நிலவிய போதிலும் தற்போதைய அரசாங்கத்தின் கடன் தொடர்பான தகவல்களை ஆராய்ந்ததில் தற்போதைய அரசாங்கம் உண்மையில் பெறக்கூடிய மொத்த கடனை விட குறைவாகவே கடனாக பெற்றுள்ளதாக என தெரிய வந்துள்ளதாக வெரிட்டி ரிச்சர்ட் தெரிவித்துள்ளது. சிலர் அரசாங்கம் அதிகமாக கடன் வாங்குகின்றது என்று வாதிடுகின்றனர். மற்றவர்கள் அரசாங்கத்தின் கடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் உள்ளது என்று வாதிடுகின்றனர் என்றும் வெரிட்டி ரிசர்ச் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தற்போதைய அரசாங்கம் வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை ஈடு செய்ய அல்லது வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதற்கு கடன்களை அதிகமாக பயன்படுத்துகிறதா என்பது குறித்து முரண்பாடுகள் இருப்பதாக வெரிட்டி ரிச்சர்ட் சுட்டிக்காட்டியுள்ளது.
முதன்மை பற்றாக்குறையை ஈடுகட்டுவதற்கும் நிலுவையில் உள்ள கடனுக்கான வட்டியை செலுத்துவதற்கும் முதிர்ச்சியடையும் கடனின் அசலை திருப்பி செலுத்துவதற்கும் அரசாங்கம் முதன்மையாக கடன் வாங்குகின்றது என்று ஆண்டுதோறும் நிறைவேற்ற வேண்டிய இந்த மூன்று கடமைகளில் மதிப்பையும் ஒன்றாக சேர்க்கும் போது மொத்த கடனின் அளவு என்றும் வெரிட்டேஜ் ரிசர்ச் தெரிவித்துள்ளது. இது மொத்த நிதி தேவை என்று அறியப்படுகின்றது என்றும் வெரிட்டி தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட மதிப்பீட்டின்படி இலங்கை அரசாங்கம் மொத்த நிதி தேவையை பூர்த்தி செய்ய இந்த ஆண்டு 3670 பில்லியன் டாலர்கள் பெற்றுக்கொள்ள உள்ளதாக வெரிட்டி ரிசர்ச் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நிதி அமைச்சின் தரவுகளின்படி கடந்த ஜனவரி முதல் செப்டம்பர் வரையிலான காலப்பகுதியில் உண்மையில் கடந்த அரசாங்கம் பெற்ற கடன் தொகையை 1,00,903 பில்லியன் என்றும் வெரிட்டை சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி தற்போதைய அரசாங்கம் 2 பில்லியன் ரூபாய் வாங்கும் திறன் கொண்டதாக வெரிட்டி தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் மொத்த கடனின் அதிகரிப்புக்கான எதிர்பார்க்கப்படும் வரம்பை கணக்கிடுவதற்காக மொத்த நிதி தேவையின் மீது விதிக்கப்பட்ட வரம்பிலிருந்து முதலில் எதிர்பார்க்கப்படும் கடன் கொடுப்பனவுகள் கழிக்கப்பட்டதாகவும் வெரிட்டி ரிசர்ச் குறிப்பிட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது யாழ் மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் என்பன தொடர்பிலும் அவதானமாக இருக்குமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 28 பேருமாக மொத்தமாக 39 பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலங்களில் இன்று காலை 6 மணியுடன் முடிந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 13 நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு யாழ் போதனா வைத்தியசாலையிலே 3 நாட்களுக்கு முன்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான ஆணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். இதோடு சேர்த்து யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன.
முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மொத்தமாக 8 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்பட்ட 7 இறப்புகளிலே 3 பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும், 2 கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும், 2 சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும் இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. தற்போது நாங்கள் இந்த நோய் சம்பந்தமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். கிராம மட்டத்திலே, பொதுமக்கள் மத்தியிலே. அதற்கு நாங்கள் நல்ல பலனை நாங்கள் குறிப்பிடலாம், நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கிறது. தற்போது பெரும்பாலான மக்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் சிகிச்சைக்காக இந்த எலிக்காய்ச்சலுடன் சந்தேகித்து சிகிச்சைக்காக வருபவர்களும் 3 நாட்களுக்குள்ளே வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் ஏற்கனவே விவசாய திணைக்களத்தின் உதவியோடு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு 4வது நாளாக இன்றைக்கு அது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தற்போது ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் வேலை செய்கின்ற சுத்திகரிப்பு பணியாளர்களுக்கு இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் நாங்கள் பிரதேச செயல உத்தியோகத்தர்களோடு, அவர்களுடைய கிராம மட்ட உத்தியோகத்தர்களோடு இணைந்து கிராம மட்டத்திலே இது சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வுகளையும் தற்போது ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்றோம்.
ஏற்கனவே இந்த பெற வேண்டியிருந்த ஏதாவது மருத்துவ அறிக்கைகள் ஏதாவது கிடைக்கப்பட்டிருக்கா?
இல்லை, அந்த அறிக்கைகள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அது கிடைக்க பெற்றவுடன் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த எலிக்காய்ச்சல் நோயானது எலி, ஆடு, மாடு, பன்றிகள் போன்ற மிருகங்களின் எச்சங்களிலிருந்து, குறிப்பாக சிறுநீர் மூலமாகத்தான், அதாவது இந்த நிலத்திலே அல்லது வயல்களிலே, சேற்று நிலங்களிலே, வெள்ள நீரிலே கலப்பதன் மூலம்தான் இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரவுகின்றது. எனவே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள், குறிப்பாக மாடுகளிலிருந்து இரத்த மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த இதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி திணைக்களத்தின் உதவியை கேட்டிருக்கின்றோம். அவர்கள் மூலமாக அவர்கள் உதவியோடு இந்த குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு நாங்கள் இதுக்கு அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் இந்த கால்நடைகள் மத்தியிலே எந்த அளவுக்கு இந்த நோய் பரவி இருக்கின்றது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நேற்றும் கடுமையான மழை வீழ்ச்சி இருந்தது. அடுத்து வரும் நாட்களிலும் இன்னொரு தாளமுக்கம் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தொடர்ந்து மழை வீழ்ச்சி இங்கே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சூழ்நிலையிலே எங்களுக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயும் டெங்கு நோயும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே மீண்டும் ஒரு முறை நாங்கள் தெரிவிக்கின்றோம், பொதுமக்கள் வெள்ள நீரிலே செல்வதை தவிர்த்து கொள்ளவும், குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ளவும், கொதித்து ஆறிய நீரை பருகிக் கொள்ளவும், இந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லப்படுகின்ற இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு தடவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். 4 வாரங்களுக்கு வாரத்திற்கு ஒரு முறை இந்த தடுப்பு மருந்து தொடர்ச்சியாக உட்கொள்ளப்பட வேண்டும். மற்றது இது சம்பந்தமான காய்ச்சல் இந்த காலத்தில் ஏற்பட்டால் அது டெங்கு காய்ச்சலாக இருக்கலாம், எலி காய்ச்சலாக இருக்கலாம் இந்த பிரதேசத்திலே. எனவே உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு சென்று தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக எங்களுக்கு இந்த டெங்கு நோயை பொறுத்த மட்டும் நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், இந்த டெங்கு நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்களை உங்களது வீடுகள், வேலைத்தலங்கள், பொது இடங்களிலே வாரத்திற்கு ஒரு முறை அவற்றை பார்வையிட்டு அந்த டெங்கு நுளம்பு உற்பத்தியாகக்கூடிய இடங்களை அழித்து இந்த டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எதிர்வரும் பண்டிகை காலத்திற்காக முட்டையொன்றை 30 ரூபாய் தொடக்கம் 35 ரூபாய் வரையான சில்லறை விலையில் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. சராசரியாக 50 கிராமுக்கு குறைவான எடையுள்ள முட்டை ஒன்று 30 ரூபாய் முதல் 32 ரூபாய் வரை விலை கொடுத்து வாங்குவதாக அந்த சங்கத்தின் தலைவர் ஆண்டன் அப்புகாமி தெரிவித்துள்ளார். 55 கிராமுக்கு மேலுள்ள பெரிய முட்டையை 33 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரையில் வாங்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த விலையில் முட்டைகள் சந்தையில் கிடைப்பது சர்வசாதாரணமானது என்றும் அதற்கு மேல் முட்டைகளை வாங்க வேண்டாம் என்றும் அவர் நுகர்வோரை கேட்டுக்கொண்டுள்ளார். அடுத்த 24 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பிரதேசம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. அது ஒரு நன்கு அமைந்த அழுத்த பிரதேசமாக விருத்தியடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அடுத்த 2 நாட்களில் இலங்கையின் வடக்கு பகுதியை அண்டியதாக தமிழ்நாட்டு கரையை நோக்கி அது நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக அறிவித்துள்ளது. பொதுமக்கள், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வசிப்பவர்கள் இந்த விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாகவும் அவதானமாக இருக்குமாறும் வேண்டிக் கொள்ளப்படுகிறீர்கள். மேலும் இன்று நாட்டின் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய ஊகா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாத்தறை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தறை மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு கரையோர பகுதிகளில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாத்தறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மத்திய சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளைகளில் பனிமூட்டமான நிலையும் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. உக்ரேனிய பாதுகாவலர்கள் ரஷ்யாவிற்கு சொந்தமான 4 மில்லியன் மதிப்பிலான 40 எரிபொருள் தொட்டிகளை வெற்றிகரமாக அழித்துள்ளனர். உக்ரைனின் பாதுகாப்பு சேவை செயல்பாட்டு மூலோபாய குழுவுடன் இணைந்து முதன்மை புலனாய்வு இயக்குநர் நகரம், சிறப்பு செயல்பாட்டு படைகள் மற்றும் ட்ரோன் படை ஆகியவை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் சிரியாவிலிருந்து தற்காலிகமாக ஆக்கிரமிக்கப்பட்ட ஐபோர்ஜியா பகுதிகளுக்கு எரிபொருளை வழங்கும் தளவாட விநியோக வழிகளை துண்டிப்பதே குறிக்கோளாக இருந்தது. ஆரம்பத்தில் பில்மாக் மாவட்டத்தில் உள்ள ஒலெக்சிவா கிராமத்திற்கு அருகே எரிபொருள் தொட்டிகளை ஏற்றிச் செல்லும் ரயில் சென்று கொண்டிருந்த போது இராணுவத்தின் எதிர் புலனாய்வு துறையின் 13வது முதன்மை இயக்குனர் நகரம் ரயில் தண்டவாளங்களை தாக்கியதாக தெரிவித்துள்ளது.